தாமரை, இந்த மாதுளம்பழத்தை நான் வாங்கி கொடுத்தேன்ல, வாங்கி கொடுத்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம்.
சொல்லுங்க. ம்.
ஒரு கிலோ மாதுளம்பழம் வந்து அஞ்சு கிராம் தானே.
ம். ஆமா. ம்.
அப்போ ஒருத்தர் வந்து போட்டிருந்தாரு, இந்த மாதுளம்பழம் வந்து ரொம்ப புளிக்குங்க, நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணாமல் சொல்கிறீங்க, டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம சொன்னோம் இனிக்குது நல்லா தான் இருக்குன்னு சொன்னோம்.
ஆமா. Egypt. ம்.
அவர் இல்லை இல்லை நீங்கள் செக் பண்ணி பாருங்க அப்படின்னாரு.
ம்.
ஸோ அதனால் இப்போ அவர் சொன்னதுக்கோசம் இப்போ இதை வந்து செக் பண்ண போகிறோம். செக் பண்ணிவிட்டு நம்ம ஜூஸ் போட்டுட்டு இல்லை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வீடியோவில் சொல்லுவோம் இது வந்து எப்படி இருக்குன்ட்டு.
சரி, ஓகே. ம்.
ஆனால் வந்து நூறு ரூபாய்க்கு இது வந்து ஒர்த்து தான். இப்போ சொல்கிறேன் நான், நம்ம டேஸ்ட்டும் பண்ணோம், நல்லாவே இருந்தது.
தாராளமா.
ஜூஸ் போட்டுட்டு எப்படி இருக்குன்னுட்டு நான் வந்து செஞ்சுட்டு இப்போ வந்து மக்களுக்கு சொல்கிறேன். தாமரை, இங்கே பார்த்து அவன் ரெண்டு பழமும் எவ்வளோ தூரம் வந்திருக்குன்ட்டு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா வைக்க போகிற குதிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க ஊரில்.
இந்த
இதை உரிச்சதே இவ்வளோ தூரம் வந்திருக்குது.
ம்.
சக்கை இவ்வளோ, இதுலேருந்து வந்த பருப்பு இவ்வளோ. அதாவது இந்த பாதாம் பாதாம் மட்டும் பாருங்கள், மாதுளம் பழமோட இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதாவது நம்ம நம்ம ஒரு ஒரு டைம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே கொஞ்சம் பழுத்து போன மாதிரி இருக்கும், கெட்டு போனதெல்லாம் இருக்கும்.
ம்.
இதில் ஒன்று ஒரு இது கூட கெடலை, ஒன்று கூட கெடலை, ஒன்று கூட கெடலை.
ஆமா.
இங்கே பாருங்கள், ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கா வெளியிலன்னு, இதில் ஒன்று கூட இல்லை. அதே மாதிரி யாருன்னா ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க, வேகமாக பேசுகிறாங்க அப்படின்னா மாதுளம்பழத்தை ஒன்று கொடுத்துட்டு பொறுமையாக கட் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
நிறைய பொறுமையை கற்றுப்பாங்க. நான் ஒரு இது பத்து நிமிஷமாக உச்சினுங்கிறது எவ்வளோ பொறுமையாக. உங்கள் வீட்டில் பசங்க இருந்தாலும் இதுலேயும் இன்வால்வ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த பொறுமையை கற்றுப்பாங்க. நம்ம இதுக்குன்னு தனியாக யோகா இதுவெல்லாம் போகணுன்னு கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கிறதே யோகா தான்.
ம்.
அதனால தான் நான் எப்பயும் வேலை செய்கிறப்பே பேசிக்கிட்டே வீடியோ போடுறது. அதே ஒரு சொல்லுவாங்க, அவர் தொண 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 எதனா பேசி கிடப்பாருங்கன்னு. அது தொண தொண பேசுனது இல்லை, பேசுகிறப்ப ஏதாவது ஒரு வேலையை செய்யணும், அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோன்றது இருக்குது, அதே பண்ணணும்.
ம். ம். நல்லா இருக்கு. புளிக்குதுன்றாங்க. பட் நல்லா இருக்கு.
ஆமாம், இது வந்து பாருங்கள், நிறைய பேர் சொல்கிறாங்க புளிக்குது புளிக்கும், புளிக்கலைங்க பாருங்கள், நல்லா இனிப்பாக இருக்குது. கொஞ்சம் தான் புளிக்குது லைட்டாக, ரொம்ப இல்லைன்னா.
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ம்.
இப்போ ஜூஸ் போட்டு காமிப்பாங்க. இப்போ ஜூஸும் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், லைட்டாக வந்து ஒய்ஃப் வந்து சக்கரை போட்டிருக்கேன்றாங்க.
லைட்டாக சக்கரை போட்டிருக்கேன்.
இப்போ செக் பண்ணுவோம். டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்கா?
அது ஃப்ரெஷ் ஜூஸு.
ம்.
நூறுரூபாய்க்கு பாருங்கள், நூறுரூபாய்க்கு மொத்தமாக வந்து அது ரெண்டு கிலோ கிட்ட வந்தது.
ம்.
ரெண்டே பழம் தான், ரெண்டு பழத்துக்கு இவ்வளோ இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் ஒரு அரை கிளாஸ் இல்லை ஒரு கிளாஸ் வரும் போல்.
ஆமாம்.
நல்லா அருமையாக இருக்குது ஜூஸு. நம்ம ஊரில் இப்போ இப்போ எவ்வளோ விற்கிறாங்கன்னு தெரியல. ஊரில் யாருன்னா இருந்தீங்கன்னா மாதுளம்பழம் வந்து ஒரு ஜூஸ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்றதையும் கமெண்டில் போடுங்க.
ம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆமாம், அப்புறம் அட்மின் கோச்சிப்பாங்க, அவங்க தான் ஜூஸ் போட்டது, உரிச்சது மட்டும்தான் நான், மீதிலாம் அவங்க தான் பண்ணாங்க.
<laughs> குடிங்க குடிங்க.
ஓகே அட்மின் நீங்கள் குடிங்க, போதும் தாமரை எனக்கு. ஓகே மக்களே, நீங்களும் இது மாதிரி பழம் விற்றுனா யோசிக்காதீங்க, வாங்கிட்டு வந்து போட்டு பாருங்கள். போட்டுட்டு அப்புறம் சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையில் இது மாதிரி ஒரு கப்பு ஜூஸ் குடிச்சிட்டு போனீங்கன்னா வச்சுக்கலாம், ஒரு கிளாஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படியே மைண்டு.
எஸ்.
அது இல்லாமல் வந்து இந்த பொம்மை கிராண்டு தான் வந்து பழத்தினோட இளவரசின்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன்.
ம்.
இதுதான் பழத்தோட இளவரசி. எப்படி காட்டுக்கு வந்து கிங்கு லைன் தான் வந்து கிங்கோ, அது மாதிரி பழத்தோட இளவரசி தான் மாதுளம்பழம்.
ம். எஸ்.
நிறைய பேர் நான் ராணியாக இருக்கணும் ராணியாக இருக்குன்றாங்க, அந்த பழம் மாதிரி இருங்க அப்போ.
<laughs>